அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம செல்லக்கூடிய இடம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓமலூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காமலாபுரத்துல தாங்க இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய அந்த விவசாய பூமியும் அந்த மக்களுடைய வாழ்வியல் முறையும் டிராவலிங்கா பார்க்க போறோம். இது ஒரு என்டையர் விளாகிங் வீடியோ. இந்த வீடியோ தொடர்ந்து அப்படியே டிராவலிங்லேயே இருக்கும். ஸோ விவசாய பூமியில மக்கள் விளைவிச்சிருக்கக்கூடிய பொருட்கள், அதை தாண்டி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆஹ் மக்களுடைய வாழ்வியல் முறை, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்துட்டே வாங்க. பாருங்க, விளைஞ்சு நிக்கிற ஒரு வயல்காடை பார்க்கும்போது சின்ன வயசுல தான் நம்ம வந்து நம்ம ஊர் சைட்ல இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்திருக்கோம். ஸோ இங்க இந்த மாதிரியான வயற்காடை வந்து பார்க்கும்போதே ஒரு புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்குது. விவசாய பூமியை பார்க்கும்போதே நமக்கு உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி வந்து எல்லாருக்குள்ளேயும் நடக்கும். இந்த வில்லேஜை பார்க்கும்போது பர்டிகுலரா எனக்கு எங்கடா ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய ஒரு கிராமம் அந்த மாதிரியான நாவல், சுந்தர ராமசாமி எழுதிய ஆலமரத்தின் கதைகள், அந்த மாதிரி கோபாலபுரம், இந்த மாதிரியான நாவலுக்குள்ள போயிட்டோமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்துல வாழ்ந்த ஆஹ் அந்த வாழ்வியல் முறைகளை எழுத்தாளர்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஃபீலை வந்து இந்த ஊர் எனக்கு கொடுத்துச்சு. பாருங்க, ஒரு அரச மரம் எந்த அளவுக்கு ஒரு ஏரிக்கரை ஓரத்துல கம்பீரமா நிக்குது அப்படிங்கிறத உங்களால பார்க்க முடியுது, என்னாலையும் ரசிக்க முடியுது. இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நாட்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பொங்கல் டைம்ல வந்து எடுத்தேன். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் எல்லாம் குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவும் பின்னாடி இருக்கு. ஸோ ஏரி கரமால ஏறிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இங்க பாருங்க, ஒரு செம்ம வியூ இருக்கு பாருங்க. கல் போட்டு வச்சு ஆடு மாடுகள் தான் குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கரையில பாருங்க, ஒரு பாலம் கட்டியிருக்காங்க பாருங்க. அது மூ அது மேல டிராவல் பண்ணும்போது வேற ஒரு ஃபீல் கண்டிப்பா எனக்கு கொடுக்குது. ஸோ என்னோட டிராவல் பண்ணிருக்கக்கூடிய உங்களாலையும் இந்த ஃபீலை உணர முடியும் அப்படின்னு நம்புறேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏரி, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வயக்காடு. இதை பாக்குறதுக்கு ரொம்ப கண்ணுக்கு வந்து இதமான ஒரு காட்சியா தானே இருக்கு. அதை தாண்டி பாருங்க, ஆஹ் ஏரிக்கரையோட இருக்கக்கூடிய பனை மரத்தை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நொங்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். நீங்களும் சின்ன வயசெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, நாமளும் சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு அதிகமா கிடைக்கலனாலும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய அந்த பொருட்கள்லாம் நினைவுக்கு வரும், உங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன். ஏரிக்கரை மால இருந்து குதிச்சதெல்லாம் நமக்கு நினைவுக்கு வருது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் தொடர்ந்து போயிட்டே இருப்போம். பாருங்க, இந்த வில்லேஜ் ரோடு பாக்குறதுக்கு ரொம்ப அந்த ஒரு ஃபீலோட, அந்த ஒரு நேச்சுரல் ஏரோட, இந்த பிளேஸ்ல டிராவல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரியலி சூப்பரா இருக்கும். ஸோ நான் நெக்ஸ்ட் இயர், இதுக்கு முன்னாடி வருஷம் வந்து நான் பைக்ல தான் வந்திருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. முடிஞ்ச அந்த வீடியோவும் ஷேர் பண்றேன். இப்போ வந்து நான் ஆக்சுவலா கார்ல வந்தேன். ஸோ அவங்க பார்க்கும்போதே பாருங்களேன், உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குப்பா அப்படிங்கிற அளவுக்கு தாங்க இருக்கு. அந்த ஏரியோடைய வியூவை பார்க்கறதுக்கு என்னாலேயே கண்கள் போதாது அப்படிங்கிறது சொல்ற மாதிரி தாங்க இருக்கு. இந்த மாதிரியான வியூவை மிஸ் பண்ணக்கூடிய மக்கள் இந்த வீடியோவை கண்டிப்பா உங்களுடைய பழைய நினைவுகள் எல்லாத்தையும் ரீகால் பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ தொடர்ந்து நம்ம போயிட்டே இருப்போம். அடுத்தது அந்த இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வீடுகள்லாம் நீங்க பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்வியல், அந்த ஆடு மாடுகள் வளர்த்துற இடம், ஆஹ் அவங்க கும்பிடுற அந்த சாமி, இந்த விஷயங்கள்லாம் இந்த வீடியோல அடுத்தது வரப்போகுது. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களை ஆஹ் உண்மையிலேயே அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு பின்னோக்கி கொண்டு போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் இருந்துச்சு. ஸோ பாருங்களேன், தொடர்ந்து அப்படியே நிகழ்ச்சி பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோ என்டையரா டிராவலிங் தான். எனக்கு வந்து ஊர் சுத்த ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயம் பிடிக்கும். மற்றபடி ஆஹ் இதை விருப்பம் இல்லாதவங்க கட் பண்ணிடலாம். ஸோ இது என்டையரா இந்த மாதிரியான டிராவலிங் கோணம் தான் இருக்கும். நான் வந்து நேச்சுரலா ரசிப்பேன்பா, அழகு அழகை வந்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், எத்தனை நாள் ஆனாலும் எங்க வேணாலும் சுத்துவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனா இருந்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ உண்மையிலேயே ஒரு கிஃப்ட் தான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ வந்து மேக் பண்ண எனக்கே ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ இன்னும் அந்த மாதிரி வந்து நீங்க லைக் பண்ணக்கூடிய பாருங்களேன், வந்துட்டோம் பாருங்க, அந்த ஒரு அழகியான வீடு, ரொம்ப கிராமம், ரிமோட் ஏரியான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பாருங்க, சின்ன சின்ன வீடு, அவங்களுடைய வாழ்வியல் அவ்வளவுதாங்க. ரொம்ப பெரிய பங்களாலாம் கிடையாது, ஒரு சின்ன குடிசை, அட்டை வீடு. இங்க பாருங்க ஒரு ஆலமரம் எந்த அளவுக்கு இருக்கு, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ அவங்க வீட்டுக்கிட்டேயே ஒரு சின்ன தென்னை மரம், வாழை மரம், இந்த மாதிரி வீட்டுக்கிட்டேயே சின்ன சின்னதா வந்து வளர்த்திக்கிறதுலாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்க பாருங்க சின்னதா ஒரு கோயில்லாம் இருக்கு. ஆக்சுவலா இது முனியப்பன் அந்த மாதிரி ஏதோ கோயில்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன், ஆஹ் கியூட்டா. அந்த பாருங்க பழைய சாலைகள்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து அப்பா என்னடா இது, நம்ம இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இன்னமும் அந்த மக்கள் அதே மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. இங்க பாருங்களேன், ஒரு தாத்தா வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் இந்த ஊருக்குள்ள உண்மையிலேயே நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணிருச்சு. இன்னும் வாழ்ந்தா இந்த மாதிரி ஊருக்குள்ள வாழ்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நேச்சர், அந்த பசுமை வந்து என்னை கட்டி இழுத்துச்சு. ஸோ அதனாலதான் நெக்ஸ்ட் டைமும் நான் அந்த ஊருக்கு வந்தேன். அங்க பாருங்க அந்த குடிசை வீடுலாம் பார்க்கும்போது ஸோ அந்த கேரளா டைப்ல அந்த குடிசை வீடு போட்டிருக்காங்க பாருங்க அந்த காலத்துல. அது இன்னமும் இருக்கு பர்டிகுலரா. ஸோ பாருங்க, ஒரு கண்ணுக்குட்டி அழகா தூங்கிட்டு இருக்கு. அதை தாண்டி அப்படியே அந்த ஏரியை அப்படியே சு- ஒரு சுத்து சுத்திட்டோம், ஒரு ஆப் சுத்தி சுத்திட்டோம். அதை தாண்டி அப்படியே பாருங்க, இந்த பக்கம் நிறைய விவசாயங்கள் இருக்கு, பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, சின்னதா ஒரு சாமி. இது எனக்கு தெரிஞ்ச அந்த ஏரிக்கான சாமின்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் அந்த மதகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கழுகு கோடி விழுதுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஆடு மாடு எல்லாம் வெட்டுவாங்க. தண்ணி வந்து நிரம்பி அந்த வயக்கா வயல் வழியா போச்சுன்னா, அதாவது ஆத்து வழியா போச்சுன்னா. ஸோ அடுத்தது பாருங்க, இங்க கரும்பு எந்த அளவுக்கு விளைஞ்சு நிக்கிறத பார்க்க முடியுது. அப்படியே டிராவல் பண்ணி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா அந்த ஏரியுடைய பிரம்மாண்டத்தை நம்மளால இங்கிருந்து பார்க்க முடியுது. குறிப்பா பாருங்க, இந்த முன்னோர்கள் நம்ம இறந்து போனாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக அந்த சுண்ணாம்பு அடிச்சு அவங்களுடைய நினைவிடத்தை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. கருநாள் நின்று சாமி கும்பிடுவாங்க நம்ம ஊர் சைட்லாம் வழக்கமா. ஸோ ஒரு தாத்தா பாருங்க, தென்னை மரத்துல இருந்து தேங்காய் குடுங்கி போட்டிருக்காரு, ரோட்ல இருந்துச்சு. ஸோ அதை அவரு எடுத்துட்டு நமக்கு வழி கொடுக்குறாரு. அஹ் தாத்தாவுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம அப்படியே டிராவல் பண்றோம். இந்த ஏரியோடைய பரப்பளவு பாருங்களேன், கிட்டத்தட்ட எனக்கு தெரியல எந்த அளவுக்கு எக்ஸாக்டா. ஆனா அங்க அந்த சின்ன சின்ன அஹ், தண்ணி இருக்கிற இடத்தெல்லாம் பாருங்க, அந்த ஆடு மாடுகளை கழுவிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தபடியா அப்படியே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க இருக்கு. இங்க நம்ம கருப்புசாமி அண்ணா நம்ம கூட வந்திருக்காரு. அவருடைய முன்னாள் ஓனர். ஆக்சுவலா இப்ப வந்து கருப்புசாமி அண்ணன் ஓனர் ஆயிட்டாரு, லாரி லாரி ஓனர் ஆயிட்டாரு. ஸோ அவர் இதுக்கு முன்னாடி ஓட்டிட்டு இருந்தாரு இல்லைங்களா, அந்த வண்டியோடைய அந்த லாரியோடைய ஓனர் வீடு இங்க இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வருஷமும் நாங்க அந்த பிளேஸ்க்கு வந்திருந்தோம். ஸோ அவங்க வந்து டீ காப்பி எல்லாம் வச்சு கொடுத்து நம்மளை வந்து இந்த ஊர்ல சுத்தி பார்க்கறதுக்கு அஹ் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இங்க பாருங்க, அவங்க வீட்டுக்கிட்ட ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அதை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அஹ் பாருங்களேன், ஆடு மாடுலாம் அஹ் நம்ம கழுவிட்டு இருக்காங்க. ஸோ அவர் தான் நமக்கு தெரிஞ்ச அண்ணா. ஆஹ் அந்த அண்ணா பாருங்க, ஒரு அவர் வளர்த்தக்கூடிய நாய் வந்து நம்ம கிட்ட ஓடியாந்துருச்சு. ஸோ இங்க பாருங்க, மாடுகளை வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒட்டுமொத்த குடும்பமா அந்த மாடுகளை வந்து அஹ் குளிப்பாட்டிட்டு இருக்காங்க பாருங்களேன். ம- நாளைக்கு மாட்டு பொங்கல் அப்படிங்கிறதுனால அந்த மாட்டு பொங்கலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா கழுவிட்டு இருக்காங்க. நம்ம கருப்புசாமி அண்ணா வந்து அப்படியே அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல ஃபுல்லா விவசாயம் தான். அது இல்லாம அந்த அஹ், வெல்லம் தயாரிக்கிற கம்பெனி மாரி வச்சிருக்காங்க. அஹ் பாருங்க, ஆட்டுக்கெல்லாம் களைக்குழி போட்டாங்க. ஆக்சுவலா பாருங்க எந்த அளவுக்கு அந்த நேச்சுரலான ஒரு அஹ், ஒரு பிளேஸ்ல வாழ்றாங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட என்னங்க வேணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு ஃபீல் இருக்கு. ஒரு குட்டீஸ் பாருங்க, அஹ் ஒரு குட்டி நாய் ரொம்ப அழகா குளிப்பாட்டிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஃபுல்லா வாழை மரம் இருக்கு, நெல்லிக்காய் மரம் இருக்கு, அந்த பக்கம் கிணறு இருக்கு, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த பக்கம் அப்படியே போனோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் மஞ்சள் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த இந்த இடத்துல வந்து ஒரு ஆறுங்க இது. அந்த ஆறுல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி போயிட்டே இருக்கும். அது ஏற்காடுல இருந்து வரக்கூடிய அந்த தண்ணி தான் இந்த வழியா வரும். அது இப்ப வந்து காஞ்சிடுச்சு. ஆக்சுவலா போன வருஷம் நான் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆறுல வந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. நம்ம அண்ணா பாருங்க, மாட்டுக்கு வந்து அழகான அந்த கலர் பொடி போட்டு அலங்கரிக்கிறாங்க. ஸோ கோமாதா வந்து அலங்கரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப அழகான மேக்கப்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் சின்ன வயசுல அந்த மாடுகளை குளிப்பாட்டி நம்மளும் கலர் பொடி போட்டு நம்ம மாடு அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு நினைவுக்கு வருது. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் பாருங்களேன், இதுதான் அந்த சரபங்கா அந்த நதி அதை போய் ஜாயின் ஆகக்கூடிய அந்த இது. அஹ் ஏற்காட்டுல இருந்து வரக்கூடிய தண்ணி இந்த வழியா வரும். இது வரும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அந்த அந்த ஆத்தை அப்படியே தாண்டி வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் பாருங்க, மஞ்சள் எந்த அளவுக்கு விளைஞ்சு நிக்குது அப்படின்னு சொல்லி இந்த விவசாய பூமியில இருக்கக்கூடிய அந்த மஞ்சளை நம்ம பார்க்கும்போது தெரியுது. எந்த அளவுக்கு ஆரோக்கியமான ஒரு மஞ்சளா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பாருங்க, தண்ணி வந்து கரும்புக்கு வந்து அஹ் எந்த அளவுக்கு அப்படியே தண்ணி வந்து பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ அங்க ஒரு அழகான ஒரு வீடு இருக்கு. அங்க பர்மிஷன் நம்ம கேட்கல. ஸோ இருந்தா ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லி நாம அப்படியே இப்படி கிளம்பி வந்துட்டோம். ஆஹ் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்கு இந்த ஒரு கிராமத்தை பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சதுனாலதான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் எனக்கு எடுக்கணும்னு ஆசை. அதையே சுத்திட்டே இருக்கணும், அந்த ஊரை அப்படியே பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இந்த இயற்கையோட வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அப்படியே டிராவல் பண்ணி அடுத்தது வந்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில பிளேஸ் வந்து உங்களுக்காக நான் காட்ட போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நம்ம அண்ணா வந்து மாடுகள்லாம் குளிப்பாட்டிட்டாங்க, பொங்கலுக்கு தயாராயிட்டாங்க. ஆஹ் மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு. ஆஹ் அண்ணா வீட்டுக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த கரும்புல இருந்து ஆஹ் வெல்லம் தயாரிப்பாங்க. ஸோ அது அந்த ஃபேக்டரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் பாருங்களேன், இது எல்லாமே அந்த வெல்லம் தயாரிக்கிற அந்த ஃபேக்டரி தான். இந்த அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க. அந்த கரும்பை ஆட்டி அதுல இருந்து அந்த சாறு எடுத்து அதை வந்து அச்சில ஊத்தி அதை பதப்படுத்தி அந்த அச்சில ஊத்தி இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு ரொம்ப தரமா பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த ஊர்ல வந்து நிறைய பேர் பண்றாங்க. அதை பாருங்க, பயங்கரமா இருக்கு பாருங்களேன். அந்த ஃபேக்டரியை பார்க்கும்போது ஆஹ் அந்த அச்சு தான் திருப்பி போட்டிருக்காங்க. அந்த மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மரத்துலதான் அந்த அச்சு வந்து செதுக்கியிருப்பாங்க. அது ஒவ்வொன்றும் பயங்கர வெயிட்டா இருக்கும். கீழே பாருங்க, அந்த ஜல்லடை மாதிரி இருக்கிற இடத்துல தான் அந்த வெல்லம் கொட்டும். ஆஹ் அதை எடுத்து மறுபடியும் வந்து எல்லாம் பேக்கிங் பண்ணி அனுப்புவாங்க. ஆஹ் இதுதான் அந்த காய்ச்சுற இடம். ஆஹ் அந்த இது சாறை வந்து காய்ச்சி அந்த இதுல ஊத்துவாங்க, அந்த பதப்படுத்துறதுக்காக. அந்த அடுப்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடுப்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்களேன். அந்த சட்டியும் பாருங்க, ஸோ பயங்கரமா இருக்கும் இல்லையா? ஆஹ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து நான் கூட சின்ன சின்ன இது பார்த்ததில்ல. ஆஹ் ஒரு சில தூரமா இருந்து பார்த்துருக்கேன், பக்கமா இப்பதான் போய் பார்க்குறேன். ஸோ அண்ணனோட அப்படியே அடுத்த பிளேஸுக்கு நம்ம கிளம்புறோம். பாருங்க, மாட்டை வந்து ஒரு அண்ணா புடிச்சிட்டு போறாங்க. இந்த செக்கை தாங்க, அந்த ம- அந்த கரும்பு அடிச்சதுக்கு அப்புறம் மீதி ஆகுது இல்லைங்களா, அந்த செக்கையை வந்து பாருங்க இந்த மாதிரி புத்தரி மாதிரி அந்த குடிசை மாதிரி போட்டிருக்காங்க. இதுல இருந்து அப்படியே நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொன்னா, அடுத்தது இந்த இடத்துல ரொம்ப தண்ணி வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து நான் இந்த இடத்துல முடிஞ்சா ஃபில்ம் பண்றேன் தேடி எடுத்து. ஆஹ் பாருங்க, அந்த அச்சு இது பழசு, அஹ் இது தூக்கி போட்டாங்க, இது கட் ஆயிடுச்சு இல்லையா, வேஸ்ட் ஆனதுனால அந்த அச்சுலாம் பாருங்க எப்படி இருக்கு, அதெல்லாம் தூக்கி போட்டிருக்காங்க. ஆஹ் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஆஹ் ஒரு பெரிய ஃபேக்டரியில நம்ம இருக்க மாதிரி இருக்கு. அப்படியே மறுபடியும் நம்ம டிராவலிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம பாருங்க, அந்த ஆத்துக்குள்ள தென்னை மரம் எப்படி இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப பசுமையா இருக்கு பாத்தீங்களா. ஆஹ் அடுத்தது இந்த பக்கம் அப்படியே விவசாயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் அந்த ஏரியில இருந்து இன்னொரு ஏரிக்கு கனெக்ட் ஆகிற பிளேஸ் இது. இது பார்க்கறதுக்கு பாருங்க ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இது பின்னாடி வரப்போகுது, அப்படியே பாருங்க. ஆஹ் இந்த ஏரி மறுபடியும் ஏரி கரமால தான் நம்ம டிராவல் பண்றோம். இது இன்னொரு ஏரிக்கரையோடைய அந்த வழி. ஆஹ் அந்த ஏரி கரமால நம்ம பக்கத்து ஊருக்கு போறோம். ஆஹ் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து உங்களுக்கு ஆஹ் த்ரீ சிக்ஸ்டி வியூவில் வந்து பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக ஜஸ்ட் ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூ வந்து உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே நம்ம ட்ராவல் பண்றோம், ட்ராவல் பண்ணிட்டே இருக்கோம். ஆஹ் பாருங்க, நமக்கு பின்னாடி ஒரு அண்ணா வர்றாரு, அதெல்லாம் தெரியுது. இங்க பாருங்களேன், அந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் ஒரு மறுபடியும் அந்த வெல்லம் தயாரிக்கிற ஃபேக்டரி, அந்த ரோடு, அந்த ஜாகிரபி பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. டிராக்டரு, ஒரு சின்ன டிப்பர் லாரி இருக்கு. இந்த பக்கம் அப்படியே தண்ணி இருக்கு. ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான ஒரு இடத்த தேடி அலையணும் அப்படிங்கிறது இல்லைங்க. எங்க பக்கத்துல இருந்தோம்னா அப்படியே அங்க போயிட்டு ஒரு ஜஸ்ட் டிராவல், ஒரு பைக் எடுத்து டிராவல் பண்ணிட்டு வந்தாவே மைண்ட் ரொம்ப ரிஃப்ரெஷ்ஷா இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து வராது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தோணலாம். ஸோ அந்த விஷயங்களையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல எந்த மாதிரியான ஒரு பர்ஃபெக்டிவ்ல இந்த வீடியோஸை வந்து மேக் பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்துக்கிட்டே வாங்க. அந்த பனைமரங்கள் வரிசையாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. டிராவலிங் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு பிளேசஸ் வந்து நீங்களும் போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா கண்டிப்பா டிராவல் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளேசஸை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பிளேஸ் எந்த பிளேஸை வந்து நம்ம ஷூட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு ஐடியாஸ் இருந்தாலும் என் கூட ஷேர் பண்ணலாம். என்னுடைய வீடியோ வந்து அடுத்தது அந்த பகுதியிலிருந்து முடிஞ்ச வரைக்கும் எடுத்து நான் டெலிகாஸ்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றேன். இது என்னுடைய ஃப்ரீ டைம்ல தான் பண்ண முடியும். ஸோ கண்டினியூவா வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சீக்கிரம் போடுறதுக்கான முயற்சிகள் பண்றேன். இங்க பாருங்க, இந்த பக்கம் ஏரிக்கரை, இந்த பக்கம் ஒரு அழகான அந்த ஓட்டு வீடு பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு இல்லையா? ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஏரியில வந்து ஒரு சின்ன ஒரு கோயில்கள்லாம் இருக்கு. அந்த உடைய க்ளோஸ்அப் வியூலாம் உங்களுக்கு காட்ட போறேன். அப்படியே வாங்க பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து அந்த மரம் வந்து படர்ந்து அந்த நிழல் கொடுத்துட்டு இருக்கு பாருங்க. அதை தாண்டி அப்படியே உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு ஏரி வந்து நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த ஏரியில இருந்து இன்னொரு ஏரிக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, கீழே இருக்கக்கூடிய அந்த சவுக்கு மரம் நாளைக்கு வந்து இது பண்ண போறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த ஆடு மாடுகள்லாம் வந்து கழுவுறாங்க இல்லையா, அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வருவோம். இங்க பாருங்க, பார்க்கறதுக்கு அந்த ஏரியில வந்து தண்ணி இல்லாம கொஞ்சம் மட்டும் இருக்கும்போது அந்த ஒரு குளம் மாதிரி காட்சி அளிக்கிறது வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. ஆஹ் பாருங்க, அந்த குளத்துல இருக்கக்கூடிய ஒரு தாமரை வந்து நம்ம பிச்சு எடுத்துக்குவோம். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் அப்படியே போனோம் அப்படின்னா இங்க பாருங்க, ரொம்ப அழகா மேக்கப் பண்ணிட்டு இந்த ஆட்டுக்குட்டிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்க்க முடியுது. ஆஹ் அங்க பாருங்க, ஒரு தாத்தா வந்து ஆடு வந்து கழுவிட்டு இருக்காரு. அதை வந்து குட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்க, நம்மளாம் சின்ன வயசுல மாட்டு பொங்கல் அப்பெல்லாம் இந்த மாதிரி தான் நம்ம ஏரியிலயும் போய் கழுவி இருப்போம். அதெல்லாம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. உம் அந்த டைம்ல தான் நம்ம இந்த மாதிரியான ஆடு மாடுகள்லாம் கழுவி நம்ம வந்து பொங்கல் கொண்டாடி இருக்கோம். அதுக்கப்புறம்லாம் நம்ம அப்படியே நகரமயமா சென்னை அந்த மாதிரி டிராவல் ஆகி வந்ததுனால இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து மறந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இங்க பாருங்க, ஒரு நாய்க்குட்டியை வந்து தூக்கி போடுறாரு. அது நீச்சல் அடிச்சு அப்படியே அவர்கிட்ட வந்துட்டு பாருங்களேன். ஆஹ் எந்த அளவுக்கு அண்ணன் குளிப்பாட்டுறாரு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் ரொம்ப ஜாலியா அதை என்ஜாய் பண்ணி மேல தவழ்ந்து வந்துட்டு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல வில்லேஜ் வாழ்க்கைங்கிறது இதுதாங்க. இந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் வந்து தொலைச்சிட்டு நம்ம வந்து வேற ஏதோ எதுக்கு ஓடுறோம்னே தெரியாத ஓடிட்டு இருக்கோம், பணம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த குட்டீஸ் பாருங்க, அந்த ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு துரத்துறாங்க. பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்றான் தம்பி, மறுபடியும் வந்து கொண்டு போறதுக்கு ட்ரை பண்றான். ஆஹ் அப்படியே டிராவல் பண்ணி வந்தோம் அப்படின்னா ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அவங்களுக்குன்னு அவங்களுக்கு அந்த குட்டீஸ்க்கான ஒரு என்ஜாய்மெண்ட்டா அந்த மாட்டு பொங்கல், அந்த ஆடுகளை குளிப்பாட்டுறதெல்லாம் இருக்கு பாருங்களேன். அந்த ஏரியில் தாத்தாவோட வந்து நம்ம வந்து பாட்டி தாத்தாவோட நம்மளாம் போய் குள் அந்த ஆடுகளை குளிப்பாட்டினதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. இதெல்லாம் வந்து ஒரு ஆஹ் ஞாபகம் வருது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஆஹ் அந்த மக்கள் வந்து இன்னமும் அதை ஒரு சிலர் அப்படி பண்ணிட்டு இருக்கிறதையாவது பார்க்கும்போது நமக்கு ரொம்பவும் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆஹ் இங்க பாருங்க, ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து கருநாள் நன் வந்து சவுக்கு மரம் ஏறுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அந்த மரம் பாருங்க, வெட்டிக்கிட்டு வந்து அந்த சவுக்கை வந்து வெட்டி அதை வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இதை பூமியில நட்டுட்டு இது மேல கிரீஸு, ஆயிலு இதெல்லாம் அடிச்சிருவாங்க. ஸோ நீங்க நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அப்படியே அதை வந்து பிடிச்சி பிடிச்சி மேலே ஏறுவாங்க. ஆஹ் அது நாளை மறுநாள் நடக்குது. ஆஹ் அது முடிஞ்சா வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அடுத்த நாள் என்னால் போக முடியல. பாருங்க, இவ்வளவு பெருசு அந்த மரம், சவுக்கு மரம் இருக்கு. அதை தாண்டி அப்படியே வந்தோம்னா இந்த நிழல்ல இருந்து அந்த ஏரி பார்க்குற வியூ வந்து செம்மையா இருக்குங்க. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இங்க பாருங்க, ஆஹ் ஒரு ஆ- ஆற்றங்கரை மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் சொல்லுங்க. இங்க இருந்து அந்த அஹ், ஏரி பார்க்குற வியூ வேற மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த லைவ் ஸ்பாட்ல இருக்கும்போது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் குட்டி குட்டியான சாமிங்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த ஏரிக்கான சம்மந்தப்பட்ட சாமியா இருக்கலாம். அடுத்தது இந்த பக்கமா ஒரு பிள்ளையார் கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கோயில் பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். ஆஹ் இங்க பாருங்க, அது செமையா இருக்கு. அந்த கோயிலுடைய அந்த பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த இடம் வந்து அந்த ஒரு ஏரி கரமால இருக்கக்கூடிய அந்த வியூவை பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்ஜாய் பண்ண நினைச்சா அந்த பிளேஸை மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. அடுத்தது நம்மளுடைய டிராவல் அப்படியே கண்டினியூ பண்ணி ஆரம்பிச்சோம். இந்த பக்கம்லாம் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயம்லாம் போட்டிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அப்படியே டிராவல் பண்ணி வந்துகிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த வில்லேஜ் சாயல் வந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணாலும் அந்த வியூ வந்து கண்டிப்பா சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். அங்க பாருங்க, இங்க ஒரு வீடு, ரொம்ப அழகான ஒரு வீடு. அப்புறம் இந்த மாதிரியான இடத்துல வாழும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி ஆஹ் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பெரிய பொருளாதாரம் இல்லைனாலும் அங்க இருக்கக்கூடிய விவசாய பொருட்களை வச்சு தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதிகளை வந்து ஆஹ் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆஹ் அது பெரும்பாலும் ஆஹ் இங்க இருக்கக்கூடியவங்க ஒரு சிட்டி சைடு அந்த மாதிரியான மூவ் ஆகி வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிளேஸ்ல உங்க பக்கம் பாருங்களேன், விவசாயம் எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் இதை தாண்டிட்டு இந்த ஏரியை மட்டும் கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்தது ஒரு சின்ன ஊர் மாதிரி வரும். அங்கேயும் பாத்தீங்கன்னா விவசாயங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த ஏரிக்கரை ஓரமா இருக்கக்கூடிய நீர் பாசன விவசாயம். ஆஹ் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த மேட்டங்காடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆஹ் நம்ம கிணத்து பாசனம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஏரியாஸ்லாம் வரப்போகுது. அது கொஞ்சம் ட்ரையான ஒரு ஃபீல்ட்ல இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு வீடு இருக்கு. ஆஹ் அதை அப்படியே தாண்டி வந்துகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போயிட்டே இருந்தோம்னா பாருங்களேன், உம் இந்த பக்கம்லாம் ஒரு சின்ன சின்ன வீடுகள் வந்து நிறைய பார்க்க முடியுது. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியே வந்தோம்னா இங்க பாருங்க, இங்கேயும் வந்து அந்த மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு ஆஹ் பயிரிடப்பட்டிருக்குன்னு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஹ் அப்படியே நம்ம இப்பதான் அந்த ஏரிக்கரை ரோட்டை முடிஞ்சு ஒரு தார் சாலை அந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ஆஹ் இந்த இந்த வியூவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்க பாருங்க, வீட்டு வீட்டுக்கு டிராக்டர் வந்து வச்சிருக்காங்க. ஸோ விவசாயம் அப்படிங்கும்போது கம்பல்சரி எல்லாருக்கும் தேவையானது இது விவசாயம். அது இல்லாம இங்க பாருங்களேன், சம்மங்கி பூன்னு நினைக்கிறேன் அது. ஆஹ் அந்த மஞ்சள் கலர்ல இருக்கு பாருங்க, இந்த மாலைகள்லாம் கட்டுவாங்கல்ல அந்த பூன்னு நினைக்கிறேன். ஆஹ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறதுக்கு. பா, எவ்வளவு பூக்கள் பாருங்க. இந்த பக்கம் துளசி வச்சிருக்காங்க. ஆஹ் துளசியும் அந்த பூவும் மாலையில கட்டி நம்ம பார்த்துருப்போம்ல, அதெல்லாம் பாருங்க இங்க பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் தென் அப்படியே நான் பாத்தீங்கன்னா அந்த ஒரு தென்னை மரங்கள் பாருங்க, ரொம்ப சூப்பரா தெரியுது. இப்பதான் அந்த வயக்காடுகள்லாம் பாருங்க ஓட்டி போட்டிருக்காங்க, அந்த வயல்களை ஓட்டி போட்டிருக்காங்க. அதை பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஹ் இந்த ரோடோடைய வியூவும் சூப்பரா இருக்கு. உம் ரொம்ப ஜாலியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான பிளேஸ்ல போய் பார்த்தது எனக்கு பர்டிகுலரா ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இங்க பாருங்க, ஆஹ் மஞ்சள் மறுபடியும். ஆஹ் இந்த மாதிரியான வில்லேஜை நம்ம எப்பயாவது ஒரு டைம் தான் பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த டைம்ல வந்து நம்ம ஒரு வீடியோவா போடும்போது இந்த இடத்துக்கு போக முடியாதவங்க கூட பார்க்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீல் அந்த வீடியோ கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இந்த கோணத்துல வந்து நான் ஷூட் பண்றேன். பைக் டிராவலிங், கார் டிராவலிங் இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த காருடைய சீட்லயோ பைக்கோடைய சீட்லயோ உட்காந்துட்டு அந்த ஊரை பார்த்துட்டு போனா எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ இதை நல்லா லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் இதோடைய கண்டினியூட்டியும் வரப்போகுது, அதையும் தொடர்ந்து பாருங்க. ஸோ நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண பண்ணதான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டிராவலிங்கை பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு வில்லேஜ் ஸ்கூலு பார்க்கறது, காம்பவுண்ட் சுவர்லாம் போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சின்ன வயசு ஸ்கூல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இங்க பாருங்க, வீடுகள் வந்து ஒரு நல்லா ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கக்கூடிய கொஞ்சம் சிட்டி மயமா, அதாவது சிட்டின்னு சொல்ல முடியாது, ஆஹ் அடுக்குமாடி வீடுகளா வந்து வர ஆரம்பிச்சிச்சு பாத்தீங்களா. ஆஹ் இந்த ஏரியா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மாதிரியான ஒரு டைப்புக்குள்ள வந்துருச்சு. ஆனா இருந்தாலும் விவசாயத்தை அவங்க யாருமே விடலை. இவங்களுக்கு எல்லாருக்குமே நிலங்கள் இருக்கு. அவங்க விவசாயம் வந்து இன்னும் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல இருந்து அப்படியே நம்ம டிராவல் பண்ணோம்னா இந்த பக்கம் ஒரு சவுக்கு தோப்பு இதெல்லாம் வரும். இன்னமும் இந்த பக்கம் நிறைய பிளேசஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் கண்டிப்பா காட்ட போறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்க முடிஞ்ச வரைக்கும். ரொம்ப நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி என்னால ஊர் சுத்த முடியலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்காக மட்டுமே இந்த வீடியோ, என்ன மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்காக மட்டுமே இந்த வீடியோ. இந்த வீடியோவோட தொடர்ந்து அடுத்த வீடியோவும் வரப்போகுது. ஸோ பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு Murali Ganesh. Thank you, bye bye, நன்றி.